Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல தேவஸ்தான அதிகாரிகள் கூட அமைச்சர் Sekar Babu வாக்குவாதம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி சில தகவல்கள் வந்து வெளியாயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல சம்பிரதாய முறைப்படி வருடாந்திர கணக்கு தொடங்கப்படும் ஆணிவார ஆஸ்தனம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு நடக்குது. திருப்பதி ஆணிவார ஆஸ்தனத்திற்கு ஸ்ரீரங்கத்துல இருந்து மங்கள பொருட்கள் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்திருக்கு. மங்கள பொருட்கள் கூடவே தமிழகத்தை சேர்ந்த பத்து பேருக்கு மட்டும்தான் அனுமதி அளிக்கப்படும் அப்படின்னு தேவஸ்தான அதிகாரிகள் வந்து கூறியிருந்திருக்காங்க. இருந்தாலும் தமிழக அறநிலைய ஆணையத்துறை இணை ஆணையர் மாரியப்பனுக்கு பாஸ் இருக்கிறதுனால கோவிலுக்குள்ள அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி Sekar Babu வந்து பாத்தீங்கன்னா வாக்குவாதம் வந்து செஞ்சிருக்காரு. இணை ஆணையர் மாரியப்பனை அனுமதிக்காம உள்ள நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் Sekar Babu வந்து அங்க வாக்குவாதம் வந்து செஞ்சிருந்திருக்காரு. Sekar Babuவோட வலியுறுத்தலை அடுத்து அதிகாரிகள் வந்து மாரியப்பன் அவர்களை வந்து கோவிலுக்குள்ள செல்ல அனுமதியும் வந்து அளிக்கப்பட்டிருந்திருக்கு. அது என்ன, வருஷத்துல ஒரு நாள் மட்டும் நடக்கக்கூடிய ஆணிவார ஆஸ்தனம் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல ஒவ்வொரு வருஷமும் வரவு செலவு கணக்குகளை வந்து அந்த சுவாமி கிட்ட சமர்ப்பிக்கக்கூடிய ஆணிவார ஆஸ்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழா வந்து ஆணி மாசத்தோட கடைசி நாள்ல பாரம்பரியமா நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷத்துக்கு பின்னாடி திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் தொடங்கினதுக்கு பின்னாடி ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதம் கோவில் கணக்கு அப்படின்றது முடிக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதியில இருந்து புதிய கணக்கு அப்படின்றது வந்து தொடங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சம்பிரதாய முறைப்படி ஏழுமலையான் கோவில்ல ஆணி கடைசி நாள்ல வரவு செலவு கணக்குகள் சுவாமி முன் படிக்கப்படும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வழக்கமா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு பின்னாடி சுவாமிக்கு புதிய பட்டு வஸ்திரம் சமர்ப்பிக்கப்படும். இந்த சேவையில கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்களிடமிருந்து தலா ஒரு ரூபாய் அப்படின்றது பெறப்பட்டு புதிய ஆண்டிற்கான கணக்கு தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி இந்த ஆண்டிற்கான ஆணிவார ஆஸ்தான தினம் வந்து இன்னைக்கு கடைபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆஸ்தான தினத்தை முன்னிட்டு திருப்பதி கோவில விஐபி தரிசனமும் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் தேவஸ்தான அதிகாரிகள் கூட அமைச்சர் Sekar Babu அப்படின்றவர் வந்து வாக்குவாதம் செய்யப்பட்டதா கூறப்படுது.
Taste Daily. Taste the Daily.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.